சூர்யா ஐயா வர உங்களுக்கு முன்னாடி ஒரு பிம்பத்தை தொடர்ச்சியாக கட்டமைச்சிட்டு இருக்கு பிஜேபி. இங்கே வளர்ந்துட்டோம், இங்கே நாங்கள் தான் வலுவாக இருக்கோம், அதெல்லாம் ஒன்றுமே இல்லைங்கிற கல்யாண சுந்தரம். திமுக சொல்கிறது தொடர்ச்சியாக சொல்கிறாங்க, உங்களோடு இருந்தவர்கள் சொல்கிறாங்க, கட்டமைப்பில் அல்லது வாக்கு செல்வாக்கில் நாங்கள் தான் இங்கே இருக்கிறோம், திமுக தான் எங்களுடைய பிரதான எதிரி, அதனால் அவங்கள தான் நாங்கள் எதிர்க்கிறோம், இக்னோர் பண்ணுறோம் பிஜேபிங்கிறார்.
முதல்ல பிஜேபி வந்து ஒரு டிவைசிவ் கட்சின்னு எல்லாரும் சொல்லுவாங்க. ஆனால் இந்தியா முழுக்க நம்ம நிறைய இடங்கள்ல பார்த்தோம், ரெண்டு எதிர் துருவங்கள்ல இருக்கிறவங்க ஒன்று சேர்ந்தது வந்து பிஜேபி எதிர்க்கிறதுக்காக. பீகாரில் வந்து லாலு நிதிஷ் முதல்ல சேர்ந்ததாகட்டும், உத்தரப்பிரதேசத்தில் சமாஜ்வாதி கட்சியும் பகுஜன் சமாஜ் கட்சியும் சேர்ந்ததாகட்டும், டெல்லியில் அரவிந்த் கெஜ்ரிவாலும் காங்கிரஸும் சேர்ந்ததாகட்டும், அதே மாதிரி இங்கே கொஞ்சம் ஸ்லோவாக வந்துட்டு இருக்கு. முதல் கட்ட கருத்தில் பாமக பற்றி இவர் சொன்னது வந்து அவர் ஆமோதிக்கிறாரு, இது பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. அதனால நாங்கள் டிவைசிவ் ஃபோர்ஸில் சேர்க்கக்கூடிய ஃபோர்ஸுன்ற கருத்தில் ஆரம்பிக்கிறேன். இப்போது பாரதிய ஜனதா கட்சி வளர்ந்துருச்சு அப்படின்னு நான் சொல்கிறேன், எங்கள் தலைவர்கள் சொல்கிறாங்க, எல்லாரும் சொல்கிறாங்க.
ம்
அதுவே தான் எல்லா கட்சியும் சொல்கிறாங்க. இப்போ காங்கிரஸ் ஐயாவை கேட்டிங்கன்னா காங்கிரஸ் வளரணும், எங்கள் ஆட்சியை பிடிக்கணும், காமராஜர் ஆட்சி பிடிக்கணும். மா மதிமுகவோட ஒரு கூட்டத்தை பார்த்தேன், அவங்க பேசுகிறாங்க நாங்கள் வந்து வருங்காலத்தில் ஆட்சி பிடிப்போம் அப்படின்னு.
எஸ்,
இது நாங்கள் எல்லாருமே பேசுகிறோம்.
சரி,
ஆனால் நாங்கள் பேசுறதை தவிர வெளியே இருக்கக்கூடியவர்கள் சொன்னது, உதாரணமாக நம்ம நியூஸ் எயிட்டீனில் உட்காந்துருக்கோம்னா நியூஸ் எயிட்டீனில் ஒரு ப்ரீ போல் சர்வே எடுக்கிறாங்க, ஃபுல்லாக முடிக்கிறாங்க. அதில் வந்து முப்பது இடங்களை திமுக கூட்டணி வெற்றி பெறும், ஐந்து இடங்களை பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி வெற்றி பெறும், நான்கு இடங்களை அதிமுக வெற்றி பெறும் சொல்றாங்க.
வாக்கு சதவீதத்தையே சேர்த்து ஏற்றுக்கணும். அப்பனா இல்லை இல்லை சேர்த்து ஒரு ஒரு சர்வேயை கோட் பண்ணீங்கன்னா அந்த சர்வேல எல்லாருக்கும் முரண்பட்ட கருத்துக்கள் இருக்கலாம்.
இல்லை இடங்கள் சொல்றேன் நான், சேர்த்து எடுத்துக்கலாம் சொல்றேன் சொல்றேன் நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா.
ஐம்பத்தோரு சதவீதம் திமுக கூட்டணி, பதினேழு சதவீதம் அதிமுக கூட்டணி.
ஐம்பத்தி ஒன்று பதிமூணு பதிமூணு பாஜக, பதினேழு.
ஆனா அதையும் அவர் மறுக்கலாம் கல்யாண சுந்தரம், அதை விட கூடுதலாகத்தான் எங்கள்கிட்ட வாக்கு இருக்குன்னு சொல்லலாம்.
இல்லை இல்லை நான் என்னுடைய கருத்து முடிச்சிருப்போ நியூஸ் எயிட்டீன் குழுமம் செய்த அதே சர்வே ரிசல்ட் தான் இந்தியா டிவி சர்வேலையும் வந்திருக்கு. அதே இடங்கள் முப்பது ஐந்து நாலுன்னு கொடுத்துருக்காங்க. அது போக இங்க இருக்கக்கூடிய ஒரு தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு நிறுவனம் இந்திய அளவில் எடுத்த சர்வேலையும் இல்லை இல்லை நான்
ட்ராக் ரெக்கார்டில் பல கணிப்புகள் சரியா வந்திருக்கு, தவறாகவும் போயிருக்கு.
வந்திருக்கு வந்திருக்கு. ஆனா இவ்வளோ பெரிய உயரத்தை பாரதிய ஜனதா கட்சிக்கு எந்த கருத்து கணிப்பிலையும் கொடுத்ததில்லை.
சரி,
அதனால நான் என்ன சொல்றேன்னா, நீங்க வந்து நாங்கள் சொல்லக்கூடிய விஷயங்களோ ஒரு ஏழு எட்டு சர்வேக்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை டோட்டலா நீங்க இக்னோர் பண்ணணும்னா அது உங்களுடைய விருப்பம், அதுல வந்து எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஓகே.
ஆனா நீங்க வந்து நீங்க மட்டும் சொல்றீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா போல்ஸ்டர்ஸும் அதை வந்து அப்சர்வ் பண்றாங்க.
அடிப்படையில் அவங்க வைக்கக்கூடிய கேள்வி என்னன்னா, சார் உங்க டிஜிட்டல் பிரசன்ஸ் இருக்கிற அளவுக்கு களத்துல உங்க பிரசன்ஸ் இருக்கான்னு கேட்கறாங்க.
அதற்கு நான் பதில் சொல்றேன் அதற்கு நான் பதில் சொல்றேன் பதில் சொல்றேன் இப்போ அது அன்டெஸ்டட் தான்.
டிஜிட்டல்ல நீங்க ஒரு பிம்பம் கட்டமைக்கிறீங்கன்றாங்க.
கடைசியாக இருபத்தி ஒரு சட்டமன்ற தேர்தல் நடந்தது. அதுக்கப்புறம் இப்போ மூன்று ஆண்டுகள் முடிந்து விட்டது. மூன்று ஆண்டுகள் வந்து திமுக வந்து ஆளும் கட்சியாக இருந்திருக்கிறது. தமிழக மக்களை பொறுத்த வரைக்கும் நீங்க வந்து ஐயா கருணாநிதி அவர் காலத்திலிருந்து நீங்க பார்த்தீங்கன்னா கருணாநிதி அவர்கள் எதிர்க்க இருக்கிறவங்க, அந்த மாதிரி தான் ஒரு அரசியல் இருந்தது. அப்போ தமிழ்நாட்டு மக்களுடைய டிஎன்ஏலே ஆன்டி DMK க்குன்னு ஒரு குறிப்பிட்ட சதவீதமான வாக்குகள் இருக்கு.
சரி,
அது ஐம்பதுன்னு வச்சுக்கோங்க, அறுபது வச்சுக்கோங்க, எவ்வளோ வேணாலும் வச்சுக்கோங்க. அதுல இந்த மூன்று ஆண்டுகள் நம்ம சொசைட்டியும் ரொம்ப மாறிடுச்சு. அதாவது நியூஸ் எப்படி கன்சியூம் பண்றோம், மக்கள் எப்படி நியூஸ் வாசிக்கிறாங்க, பாக்குறாங்க, ரொம்ப சோஷியல் மீடியா சென்ட்ரிக்கா போயிடுச்சு. நூறு சதவீதம் சொல்றேன், பட் அந்த நரேட்டிவ் செட் பண்றது, அந்த ஒப்பீனியன்ஸ் ஃபார்ம் ஆகுறது எல்லாம் சோஷியல் மீடியா சென்ட்ரிக்கா போயிருக்கு. ஒரு ரெண்டு வருஷம் பின்னாடி போய் பார்ப்போம். கடைசி ரெண்டு வருஷத்துல இந்த வந்து அந்த நியூஸ் சைக்கிள் வந்து எப்படி இருந்தது? அண்ணாமலை வர்சஸ் திமுக. திமுக அவர்கள் வந்து எந்த ஒரு விஷயம் இருந்தாலும், ஏதாச்சும் ஒரு ஊழலோ ஏதாச்சும் ஒரு பிரச்சனைனாலோ அந்த நியூஸ் ஃபோக்கஸ் இருந்தது வந்து திரு அண்ணாமலை அவர்களும் பாரதிய ஜனதா கட்சியும் தான். அது வந்து மாற்று கருத்து இருந்தா மாற்று
மத்தியில் ஆட்சி பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி எடுக்கக்கூடிய முடிவுகளை விமர்சிக்கக்கூடிய இடத்துல, ஐடியாலஜிக்கலா எதிர்க்கக்கூடிய இடத்துல திமுகவும் மற்ற கட்சிகளும் இருந்திருக்காங்க.
சின்ன விஷயம் சின்ன விஷய சின்ன விஷயத்திலையும் சொல்றேன் சின்ன விஷயத்துலயும் இப்போ ஒரு DMK ஃபைல்ஸ் ஊழல் குற்றச்சாட்டு சொல்வதாகட்டும், பிஜிஆர் எனர்ஜியில் வந்து இவங்க முன்னாடியே கான்ட்ராக்ட் சொல்லியிருக்காங்கன்னாகட்டும், ஆவின் டெண்டர்ல வந்து முறைகேடு பண்றாங்கன்னு சொன்ன மாதிரி திமுகவை கடுமையாக எதிர்த்து களம் கண்டது பாரதிய ஜனதா கட்சி.
நேச்சுரலி வரும். சரி
அவ்வளவுதான் என்னுடைய வாதம்.
சரி,
அப்போ நீங்க ஆன்டி DMK ன்னு ஒரு அறுபது எழுபது பர்சன்ட் ஓட்டு இருக்குன்னா, ஜென்ரலா சொல்றேன், ஹிஸ்டாரிக்கல் டேட்டால சொல்றேன், DMK எப்பயுமே வந்து அவர்கள் கூட்டணியோட ஒரு முப்பதுல இருந்து நாற்பது சதவீத வாக்குகள் வாங்கும்.
இல்லை நீங்க அந்த அறுபதுங்கிறது எங்க இருந்து வர்றீங்க? ஆன்டி DMK அதுல இருந்தா சொல்றேன். அந்த ஆன்டி இல்லை இல்லை சரி சரி சரி,
இப்போ அதிமுகவே என்னன்னு சொல்லுவாங்க, திமுகவுக்கு எதிரான கட்சி.
இப்ப நீங்க சொல்லக்கூடிய லாஜிக்ல வந்தா எல்லா கட்சிக்குமே இப்ப அதிமுகவுக்கும் ஆன்டி ADMK அறுபது பர்சன்ட் அறுபத்தஞ்சு பர்சன்ட்.
பட் அரசியல் களம் எப்படி இருந்தது?
இல்ல சார், நீங்க சொல்லக்கூடிய லாஜிக்ல முப்பத்தஞ்சு பர்சன்ட் DMK வாங்குதுன்னா மிச்சம் எல்லாம் ஆன்டி DMK ன்றீங்க.
ஆன்டி பிஜேபி ஓட்ஸ் இந்தியா ஃபுல்லா.
அதிமுக வாங்குச்சுன்னா மிச்சம் எல்லாம். அப்ப அப்படி எடுத்துப்போம், பாட்டாளி மக்கள் கட்சி அஞ்சு சதவீதம் இல்ல ஆறு சதவீதம் தொடுறாங்கன்னா மீதி தொண்ணூத்தஞ்சு சதவீதமும் ஆன்டி பிஎம்கே.
கரெக்ட். பட் இவங்க வந்து பிரதான
அப்ப பிஜேபி டெஸ்டடா மூன்று சதவீதம் வாங்கியிருந்துச்சு, தொண்ணூத்தி ஏழு பர்சன்ட் ஆன்டி பிஜேபின்னு எடுத்துக்கணுமா உங்க லாஜிக் படி?
அப்படி சொல்ல பிரதான கட்சியா திமுக எதிர்த்து சொல்றப்போ எல்லாரும் சொல்றப்ப எல்லாரும் ஒத்துக்கிறாங்களோ இல்லையோ, பாட்டாளி மக்கள் கட்சி பாரதிய ஜனதா கட்சியில கூட்டணிக்கு வந்தது ஷாக்கு தான்.
இல்ல லாஜிக்ஸ் அப்ப ஒன்னா தானே இருக்க முடியும்.
ரெண்டு பேருக்குமே ஷாக்கு தான், அவங்க எதிர்பார்க்கல. அப்போ அவர்களுக்கும் நீங்க வந்து ஊழல் குற்றச்சாட்டு அப்படி இப்படின்லாம் சொல்றீங்க, வருங்கால கணக்குகள் கூட இருக்கலாம் இல்லையா?
சரி சரி, ஓகே ஓகே.
நாளைக்கு இவர்கள் வந்து வலிமையான ஒரு சக்தியா தமிழகத்திலையும் வருவாங்க. அவர் சொல்லும் போதே என்ன சொல்றாரு, இனிமேல் கூட்டணி ஆட்சி தான் வரப்போகுது, சிங்கிள் கட்சி ஆட்சி வராது அப்படின்ற கருத்துக்கள்லாம் சொல்றாங்க.
ம் ம்
இப்போ அன்புமணி அவர்கள் சொன்னது நான் ஒரு கருத்து இறுதியா சொல்றேன்.
டாக்டர் அன்புமணி சொல்றீங்க. சரி சரி, ஓகே,
இந்த மூணு வருஷம் அன்டெஸ்டட் தான் நான் ஒத்துக்கிறேன்.
சரி,
கடைசி போல் டேட்டாவை எடுத்து பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி சின்ன கட்சி தான், அதையும் நான் ஒத்துக்கிறேன். ஆனா இந்த மூன்று வருடங்கள் ஏற்படுத்தி இருக்கக்கூடிய தாக்கம் மிக அதிகமாக இருக்கும் நான் நினைக்கிறேன்.
ஓகே ஓகே, உங்க நம்பிக்கை.
அது அதை போல்ஸ்டர்ஸே கருத்து கணிக்க முடியலன்னு சொல்றாங்க.
ஆனா ஒரு விஷயம், ஓகே ரைட், ஓகே
ஏன்னா ஒரு வித்தியாசமான ஒரு நிலைமை இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க.
ஓகே. இல்லை நான் உங்களுக்கு இன்னும் கோட் பண்றேன், போல்ஸ்டர்ஸ் வந்து தேர்ட்டி நைன் ஸ்வீப்னு சொல்லக்கூடியவங்களும் இருக்கிறாங்க, அது வேற, நான் அதை ரொம்ப பெருசா அதுக்குள்ள போல.
இப்போ எங்களுக்கு இருக்கக்கூடிய அட்வான்ஸ் கரெக்ட் சி ஓட்டர் சொல்றாங்க.
ஆனா இதே பாட்டாளி மக்கள் கட்சி ரெண்டாயிரத்தி பதினாலுலயே உங்க கூட்டணிக்கு வந்திருக்கிறது. உங்க கூட்டணி அப்போதே இப்படியான எல்லா கட்சிகளையும் தேமுதிக உட்பட வச்சிருந்துச்சு.
கரெக்ட் கரெக்ட்
பதினெட்டு புள்ளி அஞ்சு பத்தொன்பது தான் வாங்க முடிஞ்சிச்சு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எல்லாரும் ஒன்னா சேர்ந்து நின்னப்பவும் வெற்றி வரல.
கரெக்ட் கரெக்ட். இப்போ சரவணன் அண்ணா சொன்னார் இந்த மாதிரி அன்நேச்சுரல் அலையன்ஸ் பாமக பாஜகன்னு, அது கிடையாது.
ம்
ஏன்னா பதினாலு பத்தொன்பது இருபத்தி நாலுக்கு முன்னாடி தொண்ணூத்தி எட்டு தொண்ணூத்தி ஒன்பதுலயும் இருந்திருக்கும்.
ம் சரி, ஓகே, ரைட், ம்
ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி ஒன்பது தான் கிடையாது. இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா ஒரே ஒரு கருத்து தான் நான் சொல்ல வரேன். இப்போ கடந்த தேர்தலில் அந்த ஆன்டி மோடி வேவுன்னு சொல்றது இங்க இருந்தது.
ஓகே,
அதை தாண்டி இந்தியா முழுக்க ராகுல் காந்தி அவர்கள் தான் பிரதமராக வருவார் அப்படின்ற ஒரு பிம்பம் இருந்தது.
சரி ம்
அது குறிப்பிட்ட சதவீத வாக்குகளை டில்ட் செய்வதற்கு காரணமாக இருந்ததுன்னு சொல்றாங்க.
சரி சரி ரைட் ஆ
ஆனா இன்னைக்கு காங்கிரஸ் மீண்டும் ஆட்சிக்கு வராதுன்ற கருத்து மிக அழுத்தமாக மக்கள் மத்தியில பதிந்திருக்கிறது.
சரி அதன ஆ ம்
ரெண்டாவது, அந்த மோடி எதிர்ப்பு அலை அப்படின்னு இவர்கள் கட்டமைத்தது இன்று சுத்தமாக இல்லைன்னு சொல்லனாலும் அந்த அளவுக்கு கிடையாது, ரொம்ப அது வந்து ஃபேட் ஆயிடுச்சு அப்படின்றதான் எல்லாருமே போல்ஸ்டர்ஸ் கூட சொல்லக்கூடிய ஒரு விஷயம்.
ம் ம் சரி ஓகே ஓகே பேசுவோம்
இப்போ பிரதமர் வேட்பாளரா ஒருத்தர் தாங்க இருக்காரு, பிரதமர் மோடி தான்.
சார்.
இண்டி கூட்டணிக்கும் கிடையாது, அதிமுகவும் கிடையாது, யாருக்குமே கிடையாது.
எல்லா மாநிலங்களையும் இருக்கக்கூடிய மாநில கட்சிகள் அவருக்கு எதிராக இருக்குன்றாங்க. அவங்க ஒரு வேறு ஒரு வியூகத்தை வைக்கிறாங்க.
கரெக்ட்
கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி நாலோட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நம்ம வந்து ஒப்பிடுறாங்க. ரெண்டாயிரத்தி நாலுலையும் இப்படிதான் இருந்துச்சு, பிரதமர் வேட்பாளர் கிடையாது, ஒளிரும் இந்தியா இருந்துச்சு, ஆனால் முடிவு வேற இருந்துச்சுங்கிறாங்க.
கிடையாது. அப்ப அப்ப காங்கிரஸ் வந்து ப பன்னெண்டு மாநிலங்கள் ஆட்சியில் இருந்தது. இன்னைக்கு ரெண்டு மாநிலம், நிறைய வித்தியாசங்கள் இருக்கு.
சரி ஓகே, இப்போ நிலைமை மாறி இருக்குங்கிறீங்க.
நாங்க சொல்ற ஒரு அதாவது மாநில தலைமையும் இப்போது வலுவாக இருக்கிறது, ரொம்ப விசிபிளா இருக்காங்க.
ஓகே ஃபைன், ஓகே சரி.
அதனால அதனுடைய பலன் நிச்சயமா இந்த தேர்தலில் எங்களுக்கு வரும்.
இல்லை, அதில் தான் ரெண்டு பேரும் ஒரு கருத்தை சொல்கிறாங்க. திரு சரவணனோ திரு கல்யாண சுந்தரமோ சொல்கிறது டிஜிட்டல் பிரசன்ஸ், மீடியா பிரசன்ஸை வச்சுட்டு களத்தில் பிரசன்ஸ்ன்னு சொல்லாதீங்கன்றாங்க. நீங்கள் டிஜிட்டல் பிரசன்ஸ்னா நாம் தமிழருக்கு இல்லாத டிஜிட்டல் பிரசன்ஸா அப்படிங்கிற கேள்வியும் சேர்ந்தே வரும்.
அப்படின்னா அப்படின்னா அவங்க எங்களை பத்தி பேசணுன்ற அவசியம் இல்லை. நீங்களே சொன்னீங்க, முதல்வர் ஆகட்டும், எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவராகட்டும்.
Okay fine, right right okay
இப்ப வந்து கோயம்புத்தூர் அதிமுக வேட்பாளர் அறிமுக கூட்டம் நடக்குது.
okay
அவர் பேசின முழு பேச்சிலையும் திமுகவே கொண்டு வரல, அதிமுக பாஜகன்னு பேசுறாரு.
ம் சரி ஓகே
அப்போ நாங்க ஒண்ணுமே இல்லைன்னா எங்களை இக்னோர் பண்ணிடலாமே, எதற்கு மீண்டும் மீண்டும் எங்களை பற்றியே பேசிக் கொண்டிருக்கிறீர்கள்?
சரி ரைட் ஓகே. அதை முதல் கட்ட கருத்தாக எடுத்துக்கிறேன். திரு கோபண்ணா, இங்கே மூன்று அணிகள் இப்படி நிற்கிறீங்க. ஆனால் பாஜக சொல்கிறாங்க எங்களுக்கான களம் இங்கே தொடங்கிருச்சுன்றாங்க. எப்படி பார்க்குறீங்க? காங்கிரஸ் இங்கே எந்த இடத்துல இருக்கு?
இல்லை.